இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை சர்வதேசத்துக்கு வெளிக்கொணரும் முகமாக தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் சிவில் சமூகங்கள் ஒன்றிணைந்து செயற்பட்டு வருகிறார்கள். பொது வேட்பாளர் தொடர்பான நகர்வுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கின்றன. பொது வேட்பாளராக நிறுத்தப்படக்கூடியவர்களுடைய பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டு அவர்களிலிருந்து ஒருவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். பொது வேட்பாளருடைய பெயர் இன்னும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படாத விடத்தும் அவருடைய பெயர் வெளிவந்திருக்கின்றது. அது தொடர்பான தகவலை தான் பார்க்க போகின்றோம். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதென ஜூலை மாதம் 22ஆம் தேதி அன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள தந்தை செல்வா கலையரங்கில் கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கையினூடாக தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு உருவாகியிருந்தது. தமிழ் மக்கள் பொதுச்சபையும் தமிழ் தேசிய கட்சிகளான 7 தமிழ் கட்சிகளும் சேர்ந்து இந்த பொது கட்டமைப்பினை உருவாக்கியிருப்பதால் பொது வேட்பாளர் நிச்சயம் நிறுத்தப்படுவார் என்ற நம்பிக்கையும் அவர் யார் என்ற எதிர்பார்ப்பும் பரவலாக காணப்படுகின்றது. இந்நிலையில் இன்றைய தினம் பொது வேட்பாளர் அறிவிக்கப்பட இருக்கின்றார். பொது வேட்பாளர் தெரிவானது 8 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு கிழக்கு மாகாணத்துக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு அங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. கிழக்கு மாகாணத்திலிருந்து பொதுநிலை பெண் வேட்பாளர், பொதுநிலை ஆண் வேட்பாளர், அதுபோல வடக்கு மாகாணத்திலிருந்து பொதுநிலை பெண் வேட்பாளர், வடக்கு மாகாண பொதுநிலை ஆண் வேட்பாளர், கிழக்கு மாகாணத்திலிருந்து அரசியல் தரப்பு பெண் வேட்பாளர், கிழக்கு மாகாணத்திலிருந்து அரசியல் தரப்பு ஆண் வேட்பாளர், வடக்கு மாகாணத்திலிருந்து அரசியல் தரப்பு பெண் வேட்பாளர், வடக்கு மாகாணத்திலிருந்து அரசியல் தரப்பு ஆண் வேட்பாளர் என முன்னுரிமை ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. இந்த ஒழுங்கில் முன்மொழியப்படுபவர்கள் மேலதிகமாக அவர்களின் அறிவு, அனுபவம், தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் உள்ள உறுதித்தன்மை போன்ற பல விடயங்களை பட்டியலிடும் தேர்வுக்குழுவால் பரிந்துரைக்கப்படுவார். இதனைத் தொடர்ந்து பரிந்துரைக்கப்பட்டவர்கள் தொடர்பு கொண்டு அவர்களுடைய விருப்பங்கள் குறித்து வினாவப்படும். இதனைத் தொடர்ந்து அவர்கள் சம்மதம் தெரிவிக்கும் பட்சத்தில் அதில் யார் மிக பொருத்தமானவர் என ஆராய்ந்து விவாதித்து முடிவெடுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கமே பொது வேட்பாளராக இதுவரை பரிந்துரைக்கப்பட்டவர்களின் பெயர்கள் கீழ்வருமாறு. இதன் பிரகாரம் கிழக்கு மாகாண பொதுநிலை பெண் வேட்பாளராக நீதிபதி சந்திரமதியினுடைய பெயர் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. வடக்கு மாகாண பொதுநிலை ஆண் வேட்பாளராக நீதிபதி இளஞ்செழியனுடைய பெயர் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல பொதுநிலை வேட்பாளராக அம்பாறை வர்த்தக சங்க தலைவர் லோகநாதன், அம்பாறை சிவில் சமூக தலைவர் வரதராஜன், கிழக்கு மாகாண முன்னாள் கல்வி அமைச்சர் தண்டாயுதபாணி, சட்டத்தரணி ரட்னவேல், சட்டத்தரணி தவராசா, சட்டத்தரணி புவிதரன், பேராசிரியர் சிற்றம்பலம், ஓய்வு பெற்ற அதிபர் சிவலிங்கம் ஆகியோருடைய பெயர்கள் பொதுநிலை வேட்பாளர்களாக முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அதுபோல அரசியல் சார் வேட்பாளர்களாக துரைரட்னம், ஹென்றி, ஜெனா, சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன், துளசி, வேந்தன், ஐங்கரநேசன், ஸ்ரீகாந்தா, சிவசக்தி ஆனந்தன், CV.K. Sivagnanam ஆகியோருடைய பெயர்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றன. கிழக்கு மாகாண அரசியல் தரப்பு வேட்பாளர்களாக வெள்ளிமலை, அரியேந்திரன், சிறிநேசன் ஆகியோருடைய பெயர்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றன. மேலும் பொதுநிலை சார்ந்த வேட்பாளர்களாக ராமகிருஷ்ணன், லோகநாதன், குருநாதன், சந்திரகாந்தன் சந்திரநேரு, பேராசிரியர் மௌனகுரு, சித்திரலோகா மௌனகுரு, உதயகுமார், பேராசிரியர் ஜெயசிங்கம், முன்னாள் துணை முதல்வர் செல்வராஜா, வைத்தியர் தில்லைநாதன், காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய பிரதிநிதி லீலாவதி ஆகியோர் முன்மொழியப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல அரசியல் தரப்பு வேட்பாளர்களாக அனந்தி சசிதரன், சிவாஜிலிங்கம், சசிகலா ரவிராஜ் ஆகியோர் முன்மொழியப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பொதுநிலை வேட்பாளர்களாக சந்திரகாசன், செல்வின், சிவயோகநாதன் சீலன், நிலாந்தன் ஆகியோருடைய பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றன. இவர்களில் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியேந்திரன், இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான KV Thavarasa, Tamil தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தன் ஆகியோருடைய பெயர்கள் இறுதிப்பட்டியலில் உள்ளதாக தெரிய வருகின்றது. பெரும்பாலும் தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியேந்திரன் அல்லது ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா ஆகியோரை இருப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சி பொது வேட்பாளர் தொடர்பாக தன்னுடைய முடிவினை உத்தியோகபூர்வமாக அறிவிக்காத போதும் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த மூவர் தற்போது பொது வேட்பாளர் தொடர்பான பெயர் பட்டியலிலே முன்னிலை வைக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி இதற்கு எவ்வாறான எதிர்வினை ஆற்றப் போகின்றது தெரியவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முடிவை மீறி அவர்களுடைய பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தமிழரசு கட்சி அரியேந்திரன் அல்லது தவராசா ஆகியோருடைய பெயர்கள் பரிந்துரைக்கப்படும் போது அவர்களுக்கு ஆதரவை வழங்குமா அல்லது தொடர்ச்சியாக தென்னிலங்கை வேட்பாளருக்கு தங்களுடைய ஆதரவு என்று அறிவிக்குமா என்ற ஒரு பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகின்றது. இந்நிலையில் பல புலம்பெயர் அமைப்புகள் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவை தெரிவித்திருக்கின்றன. தங்களுடைய பங்களிப்பை முழுமையாக வழங்கப் போவதாகவும் தெரிவித்திருக்கின்றன. உலக தமிழ் அமைப்புகளின் பேரவை, வடக்கு தமிழ் சங்க பேரவை, இலங்கை தமிழ்ச் சங்கம், ஒருங்கிணைந்த தமிழ் அமெரிக்கர்கள் அரசியல் நடவடிக்கை குழு மற்றும் உலக தமிழர் அமைப்பு ஆகிய 5 புலம்பெயர் அமைப்புகள் இந்த பொது வேட்பாளர் விடயத்துக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த 5 அமைப்புகளும் இணைந்து ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தி ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையிலே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கு தீர்மானித்துள்ளமையை வரவேற்பதாகவும், இதன் மூலம் தமிழ் மக்கள் தமது அரசியல் அபிலாசைகளையும் கோரிக்கைகளையும் ஜனநாயக முறையில் உலகறியச் செய்வதுடன் சர்வதேசமயப்படுத்த முடியும் எனவும் நம்புவதாகவும் அந்த 5 அமைப்புகளும் கூட்டாக தங்களுடைய அறிக்கையை தெரிவித்திருக்கிறார்கள். இந்நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு எதிராக சுமந்திரன் தரப்பினர், அதுபோல தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் வருகை தந்த அரகலய குழுவினர் கூட அந்த பொது வேட்பாளர் விடயத்தினை எதிர்த்திருந்தார்கள். இந்த பொது வேட்பாளர் விடயம் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினையை மேலும் பின்னோக்கி கொண்டு செல்லும் என்ற கருத்தினையும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இதிலும் குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஜனாதிபதி தேர்தலையே தாங்கள் புறக்கணிப்பதாகவும் அந்த அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளரையும் புறக்கணிப்பதாக யாழ் நகர் பகுதிகளில் துண்டு பிரசுரங்களை எல்லாம் விநியோகித்து வருகிறார்கள். ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிக்க வேண்டாம் என்ற அடிப்படையில் தங்களுடைய துண்டு பிரசுரங்களை விநியோகித்து வருகிறார்கள். பொது வேட்பாளர் தொடர்பான பேச்சுக்கள் எழுந்த போதெல்லாம் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட வேண்டியவர் வேலன் சுவாமி என்ற ஒரு கருத்து நிலை வந்தது. அதன் பின்னர் வைத்தியர் அர்ச்சுனாவை பொது வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்று சமூக ஊடகங்களில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வந்தது. அதன் பின்னர் அனந்தி சசிதரன், சசிகலா ரவிராஜ், நீதிபதி இளஞ்செழியன் ஆகியோருடைய பெயர்கள் முன்னிலை வைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டு வந்தது. ஊடகங்களில் அந்த செய்திகளை காணக்கூடியதாக இருந்தது. தற்போது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியேந்திரன் மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா ஆகியோருடைய பெயர்கள் முன்னிலை இருப்பதாக இறுதியாக தெரிய வந்திருக்கிறது. இதுவரை காலம் கூறப்பட்டவர்களுடைய பெயர்களை புறக்கணித்து தவராசா மற்றும் அரியேந்திரன் ஆகியோருடைய பெயர்கள் தற்போது முன்னிலை வைக்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சி பொது வேட்பாளர் தொடர்பான முடிவுகளை அறிவிக்காத இடத்திலும் தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய தவராசா மற்றும் அரியேந்திரன் ஆகியோருடைய பெயர்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றமை பலத்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. மேலும் கிழக்கு மாகாணத்துக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் அரியேந்திரனுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. எனினும் ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா சர்வதேச சக்திகளை கையாளக்கூடியவர், வெளிநாட்டு தூதரகங்களை கையாளக்கூடியவர் என்ற அடிப்படையில் தவராசாக்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்துக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் கூறப்பட்டால் அரியேந்திரனுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. பொது வேட்பாளர் தொடர்பான உத்தியோகபூர்வ முடிவுகள் இன்னும் சில மணித்தியாலங்கள் வெளிவர இருக்கின்றன. அது தொடர்பான தகவலை உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
அரசியலில் விருப்பமில்லாத என்னை அரசியலுக்கு கொண்டு வந்தவர் திரு சம்பந்தனே. அவர் செய்த செயலால் இன்று நீதித்துறை, நிறைவேற்றுத்துறை, சட்டவாக்கத்துறை மூன்றிலும் அங்கம் வகித்த ஒருவர் என்ற பெருமை என்னை தேடி வந்துள்ளது. அவரை இத்தருணத்தில் நினைவு கூறுவது சால பொருத்தம் என்று நினைக்கின்றேன். அவரை போலவே இன்று இங்கிருக்கும் பலர் இனி வருங்காலங்களில் எம்மை விட்டு பிரித்து விடக்கூடும், என்னையும் சேர்த்து. ஆனால் நாங்கள் பாடுபட்டு உருவாக்கிய இந்த கட்சி தொடர்ந்து இருந்து மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று மனமாற பிரார்த்திக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். நான் வடமாகாண முதலமைச்சராக இருந்து பதவிக்காலம் முடிவடையும் தருவாயில் என்னை விடைபெற்று செல்ல விடாது நான் தொடர்ந்தும் யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்து மக்களுக்கு தொடர்ந்து சேவையாற்றுவதற்கு ஆவண செய்யும் வகையில் நமது இந்த கட்சியை உருவாக்குவதற்கு என்னுடன் தோளோடு தோள் நின்று பல்வேறு உதவிகளையும் எனக்கு அளித்த, தொடர்ந்து எனக்கு அளித்து வரும் எனது வெளிநாட்டு உள்நாட்டு நண்பர்களுக்கு எனது மனப்பூர்வமான ஆழ்ந்த நன்றி அறிதல்களை நான் இச்சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அவர்களின் உதவி கிடைத்திருக்காவிட்டால் நான் இன்று ஓய்வில் இருந்திருப்பேன். அவர்களின் பெயர்களை எடுத்துச் சொல்ல ஆசை, ஆனால் பல்வேறு காரணங்களுக்காக அவற்றை கூறுவதை தவிர்த்துக் கொள்கின்றேன். அவர்கள் பெயரையும் புகழையும் எதிர்பார்த்து இவ்வாறு செய்யவில்லை. அவர்களின் ஒரே குறிக்கோள் தமிழ் மக்களின் சுபீட்சமான வருங்காலம். அவர்களை போன்றவர்களே தமிழ் மக்களை தாங்கி பிடிக்கும் அத்திவார தூண்கள் என்றால் அது மிகையாகாது. பொங்கு பானையுடன் தொடங்கி மீனை சிறிது காலம் அரவணைத்து இன்று மானுடன் சார்ந்து நிற்கின்றோம். மான் வருகிறது மான் வருகிறது, வழிவிடு வழிவிடு என்ற குரல் சதா கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதே எமது இன்றைய பெரு விருப்பாகும். இந்த கட்சியை தொடங்கியது எமது இளைஞர், யுவதிகள், பெண்கள் என்று தற்போது போதுமான பிரதிநிதித்துவத்தை பெறாத என் சமுதாயத்தின் அங்கங்களை பலத்துடன் பயணிக்க செய்யவே ஆகும். திரு சம்பந்தன் போல் நானும் விரைவில் என்னை படைத்தவனை நோக்கி பயணிக்க வேண்டியிருக்கும். ஆனால் மக்களிடையே இளமையுடன் அறிவையும் ஆற்றலையும் பெற்ற நீங்கள் இந்த கட்சியை மக்கள் சேவைக்காக மலரச் செய்ய வேண்டும். அதன் நறுமணம் தமிழ் பேசும் மக்கள் அனைவரையும் கவர வேண்டும். கட்சி எமக்கென்ன செய்யும் என்ற மனோநிலை மாறி நாம் கட்சிக்கு என்ன செய்யலாம் என்று இளைஞர் யுவதிகள் மற்றும் பெண்கள் சிந்திக்கும் காலம் பிறக்க வேண்டும். 2015இல் பிறந்த ஒரு கட்சி குறுகிய காலத்திற்குள் பதிவு பெற்றமை நண்பரான சூழ்நிலைகளில் கிடைத்தமை. எமக்கு பதிவு கிடைத்தல் கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு தேர்தல் ஆணைக்குழுவில் ஒருவர் இருந்தார் என்பது அண்மையில் அந்த நபர் எழுதிய ஒரு கட்டுரையில் இருந்துதான் நான் அறிந்து கொண்டேன். அவ்வாறானவர்கள் இருந்தும் கூட எமக்கு பதிவு கிடைத்தமைக்கு இறை அருளையும் நண்பரான சூழ்நிலைகளையுமே காரணம் கூற வேண்டும். இன்று பதிவு பெற்றிருக்கும் தமிழ் தேசிய கட்சிகளுள் நாமும் ஒரு கட்சி. இந்த கட்சியின் முதலாவது தேசிய மாநாட்டை வைக்க வேண்டும் என்று நாம் கருத்து பரிமாற்றங்களிலே ஈடுபட்ட போதுதான் கொரோனா நோய் தொற்று வந்து எம்மை நிலைகுலையச் செய்தது. நிலை குலைந்த நிலையில் கட்சி உறுப்பினரின் கட்சி வழி செயற்பாடுகளும் ஸ்தம்பித்து விட்டன. அடுத்து உள்ளூராட்சி தேர்தல்கள் நடத்தப்போவதாக அறிவித்த போது எமது கட்சி நடவடிக்கைகள் இயக்கிவிட்ட பம்பரம் போல் மீட்சி பெற்று சுறுசுறுப்பாக நடக்கத் தொடங்கின. அந்நடவடிக்கைகள் கூட இன்று ஸ்தம்பித்து விட்டன. எமது வைப்பு பணத்தை திரும்பவும் பெற முடியவில்லை. தேர்தல் நடத்தும் வாய்ப்பும் கிட்டவில்லை. இந்த வருடம் எமது தேசிய மாநாட்டை வைத்தால் என்ன என்று ஆராய்ந்த போதுதான் ஜனாதிபதி தேர்தல் பற்றிய அறிக்கை வெளிவந்தது. இன்று அந்த தேர்தல் பற்றிய நடவடிக்கைகள் வடகிழக்கு தமிழ் மக்கள் ஒரு பொது வேட்பாளரை குறித்த தேர்தலில் முன்னிறுத்த வேண்டும் என்ற நிலைக்கு எம்மை கூட்டி வந்துள்ளன. இன்று மேடையில் காட்சி தரும் பெரும் மதிப்புக்குரிய இருவரும் குறித்த பொது வேட்பாளர் பற்றிய தமது கருத்துக்களை வெளிப்படையாகவே கூறி வந்துள்ளார்கள். அதுவும் நமது பிரதம அதிதி தமது கட்சியில் முரண் கருத்துக்கள் நிலவி வருகின்ற போதும் பொது வேட்பாளருக்கான அவரின் ஆதரவு நிலையை வெளிப்படையாகவே வெளிக்கொண்டு வந்துள்ளார். மற்றவரான பேராசிரியர் அவர்கள் குறித்த பொது வேட்பாளர் பற்றிய கலந்துரையாடல்களில் மிக முக்கிய பாத்திரம் வகித்து வருகின்றார். தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த அயராது அவர் உழைத்து வருகின்றார்.